என் சார்பாகவும் எங்கள் டீம் சார்பாகவும் மனம் நிறைந்த வணக்கங்களும் நன்றிகளும் நான் பசங்க சொல்லணும்னா எனக்கு புலிகேசியில தொடங்கி இத்தனை படங்களா என்னுடைய ஒவ்வொரு மொமெண்டையும் என்கரேஜ் பண்ணி என்னை வாழ்த்தி என்னை இவ்வளவு தூரம் கூட்டிட்டு வந்தது தான் அதனால முதலுக்கு நான் என் மீடியாவிற்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் போட் இது வந்து என்னன்னா நான் இவ்வளவு நாள் பண்ணியிருந்த படங்கள் எல்லாமே வந்து ஒரு காமெடி சம்திங் டிஃபரெண்டா இருக்கும் எனக்கு இதுலயும் அந்த டின்ஸ் மிஸ் ஆகாமல் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்தது இதுல வந்து என்னுடைய மாலி அண்ட் மாண்பீ மூவி மேக்கர்ஸ் ப்ரொடியூசர் திரு பிரேம்குமார் பிரேம்குமார் சார் அவர்கள் அவர்தான் முதல்ல மீட் பண்ண அவர்கிட்ட வந்து ஒரு ஆஃப் அன் அவர் ஸ்டோரி ரொம்ப மனதில் இருந்த கதை நான் கொரோனா டயத்துல கொஞ்சம் கசட்ட வந்து ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ரிலீஸ் ஆச்சு அந்த சமயத்துலயே இதை கொஞ்சம் தீவிரமா எழுதிட்டு இருந்தேன் சோ அப்ப இந்த கதையை சொன்னப்ப அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இதோட எமோஷனல் பார்ட்டும் சரி இந்த டிஃப்ரெண்ட்டும் சரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இது என்கிட்ட சொன்ன மாதிரி அதே மாதிரி எடுத்து கொடுங்கன்னு முதல் நம்பிக்கையோடு என்ன எப்படி சொல்றாங்க ஒரு ஆசீர்வதித்து வாழ்த்தி அந்த இடத்துல தான் இந்த இதோட முதல் புள்ளி தொடங்கிச்சு சோ ஐ ஐவன் நானுமே இதில் வந்து ஒரு ப்ரொடக்ஷனாகவும் உள்ள ஜாயின் பண்ணிருக்கேன் இந்த இதில் அதுக்கப்புறம் வந்து இந்த கதையை வந்து சரி ஹீரோவா யார் பெட்டரா இருக்கும் அப்படிங்கும்போது திரு யோகி பாபு அவர்களோட தான் நான் ஏற்கனவே பேசிட்டு இருந்ததும் ஸோ அவரையுமே ஒரு முறை வந்து நான் அந்த மாதிரி கதையை சொல்கிறேன்னா அவர்கிட்டையும் ஒரு சின்ன அளவு தான் சொன்னேன் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது சார் இதை நான் கண்டிப்பாக நம்ம பண்ணுவோம் இதுக்கு என்னவோ அதை நீங்கள் ப்ராசஸ் பண்ணுங்கள் ஸோ அதுக்கு அதன் பிறகு வந்து எல்லாமே கட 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 நடந்தது முக்கியமாக வந்து இன்னைக்கு வரலை சில பட் அதை தாண்டி இதில் எம்எஸ் பாஸ்கர் சார் அப்புறம் சின்னி சார் கௌரி வந்து ஒரு முக்கியமான ஹீரோயினாவும் ப்ளஸ் வந்து ஒரு முக்கியமான அவங்க கேரக்டர் ரொம்ப அழுத்தமானதா இருக்கும் ப்ளஸ் வந்து மதுமிதா சாம்ஸு அக்ஷத் சாரா அப்புறம் வந்து இந்த ஒரு பிரிட்டிஷ்காரருக்கு வந்து ஜெர்மன் மிஸ்டர் ஜெசி அப்படின்னு சொல்லி அவரை கொஞ்சம் கான்டாக்ட் பண்ணி அவர் உள்ள வந்தாரு அப்புறம் பாட்டி கேரக்டருக்கு வந்து கொல்லப்புள்ளி லீலா அவங்க வந்து அப்படி ஒரு அற்புதமான ஆர்டிஸ்ட் அவங்க வயசுக்கு அவ்வளவு டெடிக்கேட்டடா ஒர்க் பண்ணுவாங்க ஸோ இப்படி மாதிரி என்ன ஆர்டிஸ்டுகள் எல்லாருமே ஒரு பக்கம் சேர்ந்தோம் இன்னொரு பக்கம் வந்து டெக்னிக்கலி அப்படிங்கும்போது எனக்கு வந்து என் நண்பர் மூலமாக ஆஹ் எஸ் ஆர் அவர்கள் மூலமாக மாதேஷ் மாணிக்கம் ஆஹ் இதுல வந்து ஜாயின் பண்ணாரு ஸோ என்னன்னா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இசையும் கேமராவும் ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கும் ஏன்னா இது வந்து கடல் பத்தி எனக்கும் தெரியாது இதுக்கு அந்த அனுபவம் எல்லாரையும் போலவும் நானும் வந்து கடல் அப்படிங்கிறது நம்ம பீச்சில் போய் கால் நினைக்கிறது அளவுக்கு தான் தெரியும் ரொம்ப போச்சுன்னா இன்னொரு பத்தடி உள்ள போய் குளிச்சிருப்போம் அவ்வளவுதான் தெரியும் பட் அதை தாண்டி எனக்கு தெரியாதனால என்னுடைய இதுல என்ன கஷ்டங்கள் வரப்போகுதுன்னு எனக்கு தெரியாது அதனால வந்து இந்த என்னுடைய டீம் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு ஃபீல் பண்ணேன் பண்ணேஸ் கிட்ட முதல் தடவை சொன்னப்பவே இதுல நம்ம நிறைய அடல்ஸ் மீட் பண்ண வேண்டி கூட ஆனால் கதையை மட்டும் எழுதிட்டு இருக்கேன் ஈஸி பட் அதை எக்ஸிக்யூட் பண்ணும் போதுவாஸ்க்கு கொண்டு வர்றதுக்கு வேற சில மெனக்கெடல்கள் வேணும் அது ரொம்ப கஷ்டம்னு தெரியும் ஆனால் நான் அப்ப அதை யோசிக்கல அவங்க ரெண்டு பேரும் அண்ட் வந்து ஆர்ட் டைரக்டர் வந்து மிஸ்டர் டி சந்தானம் அவர் இப்போது நம்மிடையே இல்லை மறைந்து விட்டார் பட் அவர் தான் வந்து இந்த படத்துக்கான பேசிக் எல்லாத்தையுமே ஒரு மாதிரி ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தது அந்த எடிட்டர் வந்து தினேஷ் போன்ற ஸோ இப்படியான டீம் எனக்கு பக்கபலமா இருந்தது ஸோ அதுக்கு பிறகு வந்து ஒரு ஒரு கட்டத்தில் வந்து இந்த கதை எல்லாத்தையுமே முடிச்சோம் முடிச்சால் வந்து என்னன்னா கதைப்படி வந்து மூணு நாள் வந்து அந்த போட் வந்து உள்ள கடல்ல இருக்கு சோ அப்போ வந்து காஸ்டியூமுக்கு வந்து விலையே இல்லை எல்லாருக்கும் சிங்கிள் காஸ்ட்யூம் மூணா பண்ணி அதெல்லாமே கஷ்டம் அவ்வளவு இருக்குது இல்ல சோ ஒரு கட்டத்தில் வந்து ஸ்கிரிப்டை அடாப்ட் இத பிளேஸை செட் பண்ணி இருந்தோம் ஏன்னா பொதுவாகவே ஹிஸ்டரியில் நம்மளுடைய விஷயங்கள் எல்லாமே மறைக்கப்படுது அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் எனக்கு உண்டு சுதந்திர போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் வந்து மும்பையையும் டெல்லியையும் சொல்ற அளவுக்கு வந்து சென்னையும் கல்கத்தாவையும் அவங்க வந்து கண்டுக்கிறது இல்லை பட் பரவாயில்ல நம்ம நம்மளுடைய ஹிஸ்டரியை என்னன்னு பார்ப்போம் அப்படிங்கும்போது போது அதுவும் குறிப்பா வந்து செகண்ட் வேர்ல்ட் வார் நம்ம வந்து அந்த செகண்ட் வேர்ல்டு வார்ல இப்போ ஈவன் எடுத்த இங்கிலீஷ் பிலிம்ஸ் எல்லாமே கூட நான் சொல்றதுனோட ஃபில் மாவட்டம் அங்க இருந்து கொடுக்குற ரெஃபரன்ஸ்ல கூட செகண்ட் வேர்ல்ட் வார் பத்தின பிலிம்ஸ்ல வந்து இந்தியன்ஸே காட்டப்பட மாட்டார்கள் ஆனால் வந்து கிட்டத்தட்ட செகண்ட் வேர்ல்டுல இருபத்தஞ்சு லட்சம் பேர் இறந்துருக்காங்க அப்படின்றது தான் ஒரு ரியல் தகவல் ஸோ இதெல்லாமே சேர்ந்து எனக்கு அந்த செகண்ட் வேர்ல்டு வார்ல நம்ம ஒரு கண்டென்ட் எடுக்கணும் அப்படிங்கும்போது அப்ப வந்து சென்னையில வந்து ஜப்பான் வந்து பாவம் போடுறதுக்கான சமயத்தில் அந்த ஒரு ஆறு மாத காலம் கொடூரமான நரகமா இருந்தது அப்படிங்கிறத பத்தி நான் என்னுடைய நண்பர்கள் ரெண்டு பேர் அவரு ஸ்ரீகணேஷ் அப்படின்னு லண்டன்ல இருக்காரு நோத்தர் ஜெயராஜின்னு சொல்லி பெங்களூர்ல மூணு பேருமா அந்த தகவல்களை எடுக்க ஆரம்பிக்கும் போது அவ்வளவு கிடைச்சது அதாவது கிட்டத்தட்ட சென்னையை விட்டு ஒரு அஞ்சு லட்சம் பேர் வெளியில போயிடுறாங்க எழுபது பர்சன்ட் சென்னையே காலியாக இருக்கு மீதி இருக்கவங்களும் வந்து அந்த வேர்ல்டு வர்றப்ப வந்து அஹ் குளியில் பதுங்கிறதுக்கோ அல்லது சிக்னல் வந்தா என்ன பண்ணணும்னா போலீஸ் சொல்லி கொடுக்குறாங்க எந்த கவர்மெண்ட் ஆபீஸ்ன்னு கிடையாது அண்ட் வந்து ரேஷன் ஒரு காய்கறி இதெல்லாமே வந்து ஓபன் கிரவுண்ட்ல வச்சு வியாபாரம் பண்ற மாதிரியான அந்த அளவுக்கு அதுல வந்து டிபிகல்டிஸ் இருந்தது சோ இதெல்லாம் ஒரு மாதிரி அனலைஸ் பண்ணிட்டு இதை பண்ணலாம் அப்படிங்கும் போது அந்த சமயத்துல இருந்த போட் வந்து துடுப்பு போட் அது எண்பதுகளுக்கு பிறகு நமக்கு வந்து துடுப்பு போட்டு கிடையாது சோ அந்த போட்டை வந்து சந்தானம் சார் தான் வந்து கிரியேட் பண்ணாங்க எல்லா இடத்துலயும் தேடி கடைசியில் கேரளால வந்து வல்லம் போட்டுன்றது கிடைச்சது அதுவுமே பின்பக்கம் கொஞ்சம் மாடிஃபை பண்ண வேண்டியிருந்தது அப்புறம் ராமேஸ்வரத்துல ஒரு போட் இது ரெண்டையும் சேர்த்து அந்த போட் வந்து பண்ணோம் என்னன்னா எனக்கு எழுதும் போது நல்லா இருந்தது அது ஒரு பத்து பேர் உள்ள உக்காந்தாலு பட் எடுக்கும் தான் வந்து என்னைய விட ஆர்டிஸ்ட் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க ஏன்னா நெருக்கி நெருக்கி உள்ள உட்காந்துருவாங்க அவங்களால அசையக்கூட கூட முடியாது அதுக்கப்புறம் எந்த இடத்துல சூட் பண்ணலாம்னு கடல் தேடி கிட்டத்தட்ட தமிழ்நாடோட எல்லா கரைகளுக்கும் போனோம் வந்து திருச்செந்தூர் பக்கத்துல ஓரி அப்படின்ற இடம் வந்து ரொம்ப மேட்ச் ஆச்சு சோ அந்த இடத்துல கடைசியா எங்களுடைய ஷூட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்னா சோ ஷூட்டிங் வந்து நான் முதல்ல டேபிள்ல எதிர்பார்த்த மாதிரியே ரொம்ப கஷ்டமா இருந்தது அதாவது எங்களுக்கு ஒண்ணுமே புரியல ஏன்னா நம்ம வந்து ஃபாரஸ்ட்ல சூட் பண்ணிருக்கோம் மவுண்டில் ஷூட் பண்ணிருக்கோம் அதெல்லாமே வந்து ஒரு கட்டத்திற்கு பின்னால் செட்டில் ஆயிடுவோம் அங்கே பூச்சிப்பட்டா இருக்கும் அல்லது அதெல்லாம் செட்டில் பண்ணிட்டா செட்டில் ஆயிருவோம் அல்லது மலைக்கு ஏறதா இருந்தால் கூட ஏறும்போது கஷ்டமா இருக்கும் அதுக்கப்புறம் ஆனால் கடல்ல வந்து ஒவ்வொரு மொமெண்டும் நம்மளுக்கு கஷ்டமா இருக்கும் எதையுமே தீர்மானிக்க முடியாது மாதேஷ் வந்து ஒரு ஷார்ட் வப்பாரு அதை எடுக்கிறதுக்குள்ள ஆர்டிஸ்ட் மேல போயிருவாங்க அவ்வளவு வேவ் போயிட்டு இருக்கும் எங்களுக்கும் கடலுக்கும் ஆன ஒரு ரிதம் பிடிபடுறதுக்கே ஒரு மூணு நாலு நாள் ஆச்சு அண்ட் வந்து எங்களுக்கு வந்து சில போர்ஷனை வந்து கரையை ஓட்டி கூட எடுப்போம் சில போர்ஷனை உள்ளே கொண்டு போய் எடுப்போம் ஆர்டிஸ்ட்டுக்கு சில பேருக்கு நீச்சல் தெரியாது எங்களுடைய மீனவர்களை வந்து சுற்றி நீந்த வச்சுருப்போம் அவங்களுக்கெல்லாம் தண்ணிக்குள்ளேயே இருந்து கை கால்லாம் கூட வெளுப்பாயிரும் நிறைய நேரங்களில் எக்யூப்மெண்ட்ஸ் ட்ராப் ஆகிருக்கு இந்த மாதிரியான இது இல்லை ஸோ ஒரு கட்டத்தில் டெக்னிக்கலி எங்களுக்கு இந்த மாதிரியான ஃப்ளா இல்லாம் ஏன்னா ஒரு ஒரு சிங்கிள் செகண்ட்ல வந்து ஒரு அல வந்துச்சுன்னா டோட்டலா எல்லாமே மாறிடும் ஒரு ஒரு சீன் பாதி எடுத்திருப்போம் அந்த லைட்டிங் அடுத்த ரெண்டு நாளே கிடைக்காது திரும்ப லைட் மேட்ச் பண்றதுக்கு வெயிட் பண்ணுவோம் இப்படியான கஷ்டங்கள் ஆர்டிஸ்டை பொறுத்த வரைக்கும் என்னன்னா இது ஒரு ரொம்ப சேலஞ்சாக இருந்தது எனக்கு வந்து உள்ள போனாலே தலை சுத்தம் எல்லாருக்குமே அது அவங்க வந்து அதை தாண்டி பயங்கர எமோஷனலா பயங்கர காமெடியா என்னெல்லாம் பண்ணணுமோ அதை பண்ணிட்டே இருப்பாங்க உண்மையிலே இதில் வந்து இந்த ஒட்டுமொத்த டீமோட கடினமான உழைப்பை மட்டும்தான் போட் தவிர்த்து இதில் நான் என்னுடைய பங்கு மட்டுமே கிடையாது இதில் இருக்க ஒவ்வொருத்தருடைய உழைப்பும் வேர்மையும் அவ்வளவு இதில் கலந்துருக்கு ஸோ ஃபைனலாக வந்து இந்த இந்த கஷ்டங்களை தாண்டி ஒரு வழியாக அங்கே நாங்கள் இந்த படத்தை சூட் பண்ணி முடித்தோம்